ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Trisha அல்லது nayanthara இவங்கெல்லாம் வந்து சினிமா விட்டு போயிட்டாங்க அப்படின்னா இவங்களோட இடத்த அடுத்து யார் பூர்த்தி பண்ணுவா அப்படின்ற ஒரு பட்சத்தில் இந்த மமிதா பைஜு அண்ட் கயாடு லோஹர் இவங்க ரெண்டு பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தகவல் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மமிதா பைஜு வந்து தொடர்ந்து அப்படியே 5 படம் சைன் பண்ணியிருக்கிறதா வந்து பேச்சு போயிட்டுருக்கு. நம்ம மமிதா பைஜு வந்து ஜனநாயகனில் மட்டும்தான் வந்து விஜய்க்கு மகளாக பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மற்ற 4 படத்துலையுமே வந்து அவங்க ஹீரோயினாக நடிச்சிட்டு வராங்க அப்படின்னு தகவல் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எஸ்டிஆரோடைய 49 படத்தில் கயாடு லோஹர் ப்ளஸ் மமிதா பைஜு இவங்க ரெண்டு பேர்கிட்டையுமே வந்து கேட்டிருக்காங்க. ஸோ யார் ஹீரோயினாக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதாவது ரெண்டு பேரோடைய கால் ஷீட்டை பொறுத்து யாராச்சும் ஒருத்தங்களை செலக்ட் பண்ணிப்பாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ நம்ம எஸ்டிஆர் 49ல் யார் ஹீரோயினாக பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க. அதாவது மமிதா பைஜு பண்ணால் நல்லாயிருக்குமா இல்லை கயாடு லோஹர் பண்ணால் நல்லாயிருக்குமா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் போட்டுருங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.